சிம்ம ராசிக்கு இவ்வார கோச்சார பலன்களை பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதி 12லே இருந்தாலும் 11லே கிரகம் இருப்பதனால் பாதிப்பு இல்லை. கோச்சார வேதை அடிப்படையில் மேலும் லாபத்தில் சுக்கிரன் குரு இருக்கின்ற யோகம் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு வெற்றிகளையும் மிகப்பெரிய நன்மைகளையும் செய்யும். பொருளாதார முன்னேற்றம் மிக அற்புதமாக இருக்கும். மனம் உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்கும். மனதை குழப்பிக் கொள்ள மாட்டீர்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை கேது ராசியிலே தனித்து இருந்தாலும் காரணம் மனோகாரகன் சந்திர பகவான் வளர்வரையாக இருக்கக்கூடிய அமைப்பு பலமாக இருக்கின்றது. இருப்பினும் இந்த வாரத்தை பொறுத்தவரை மனம் உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்கின்ற அதே சமயத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் மீதும் நீங்கள் அக்கறை காட்ட வேண்டும். காரணம் 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்துக்கு அதிபதி, அந்த வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் ராசிக்கு 2லே இருக்கின்றார். அதுவும் இல்லாமல் சனி அஷ்டம சனியுடைய வக்ர பார்வையும் பெறுகிறார். பொதுவாக 2லே செவ்வாய் இருக்கின்ற பொழுது 2ஆம் இடத்தில் இன்னொரு கிரகம் இருந்தால் பாதிப்பு இல்லை. ஆகையால் இந்த வாரத்தில் எந்த கிரகமும் இல்லை. கோபம் வரும், வார்த்தையிலே கோபம் பட்டென்று வார்த்தைகளை கொட்டி விடுவீர்கள். சனியுடைய பார்வையில் சனியால் பாதிப்பில்லை. 8இல் சனி இருந்தாலும் 7இல் கிரகம் இருக்கிறது, ராகு இருக்கிறாரே, குரு பார்வை ராகு இருக்கிறனால் ராகுவாலும் பாதிப்பில்லை, சனியாலும் பாதிப்பு. ஆனால் செவ்வாயால் பாதிப்பு இருக்கிறது. கேது வேறு ராசியில் இருக்கின்றார். மனமை கேது குழப்ப பார்ப்பார். ஆனாலும் நீங்கள் இறை வழிபாட்டை நன்றாக செய்யக்கூடியவர்கள், சிவன் கணபதி என்று வணங்கக்கூடியவர்கள். ஆகையால் முன்னோர்கள் பித்ருக்களை வணங்குங்கள். உங்கள் ராசியிலே தான் மக நட்சத்திரம் கேதுவோடைய நட்சத்திரம் இருக்கின்றது. பித்ருக்கள் வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு மனம் உற்சாகமாகவும், மேலும் உங்களுடைய குலதெய்வத்தையும் தினந்தோறும் நீங்கள் மனதார சிறிது நேரம் நினைப்பதும் நல்லது. கணபதி வழிபாடு மிகப்பெரிய நன்மைகளையும் ஆரோக்கியத்தையும் இருக்கும். எனவே இந்த வாரத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். மற்றபடி இந்த வாரம் உங்களுடைய மனநிலையிலே உங்களுக்கு எந்த விதமான குழப்பம் இல்லாமல் பார்த்து கொண்டீர்கள் என்றால் சுக்கிரனும் குருவும் உங்களுக்கு சகல விதத்திலும் மேன்மைகளையும் நன்மைகளையும் கொடுப்பார். காரணம் ராசியாதிபதியான சூரிய பகவான் உங்களுக்கு விரயத்தில் இருக்கிறாரே, பாதிப்பில்லை சூரியனால். இருந்தாலும் செவ்வாய் இரண்டில் இருக்கிறது பாதிப்பை தருகிறது. ஆகையால் நீங்கள் கணபதி வழிபாடு செய்வது மூலம் இந்த வாரம் உங்களுடைய கவலைகள் எவையும் இல்லை. தூமகேது, தூமகேது என்பது கணபதியுடைய ஒரு பெயர். அவ்வாறு தூமகேதுவே போற்றி, ஓம் ஸ்ரீ தூமகேதுவே போற்றி, ஓம் ஸ்ரீ தூமகேதுவே போற்றி, இந்த மந்திரத்தை ஒரு 16 முறை சொல்வது மிக மிக நல்ல. அதான் கணபதி ஆலயத்திலிருந்து சொன்னீர்கள் என்றாலும் மிக சிறப்பான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். மகிழ்ச்சிக்குரியது, சிறப்புக்குரியது. சிம்ம ராசிக்கு இந்த வாரம் தொழில், வியாபார, வேலை மற்றும் பொருளாதாரம் எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற தொழில் வியாபாரம் லாபத்தில் குரு சுக்கிரன், சுக்கிரனோ உங்களுக்கு 10க்குரிய, குருவோ பஞ்சமாதிபதி, இவர்கள் இருவரும் சேர்க்கை பெறுவது யோகமானது. அதுவும் 11ஆம் இடத்தில் மிக பலமாக இருக்கின்றார்கள். ராசியாதிபதி 12லே இருக்கிறார் என்றாலும் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும்.
எந்த விஷயத்திலும் கோபம் படாதீர்கள். இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். அந்த செவ்வாய் தனித்திருக்கிறார். ஆகையால் கோபம் வந்துவிடும் நண்பர்களே. அவர் கோபம் வருவதனால் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வேலையாட்கள் மீது நீங்கள் அதிகமாக கோபமும் கடிந்து கொண்டு கடிந்த சொற்கள் கடுஞ்சொற்கள் கூறுவதன் மூலம் அவர்கள் வேலையை விட்டு செல்லக்கூடிய நிற்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. அது கவனம் வேண்டும் அல்லவா? தொழில் வியாபாரம் என்றால் ஒரு ஆளாக செய்கின்ற தொழில் இருக்கின்றது. வியாபாரம் நிச்சயம் ஒரு ஆளாக செய்யணும். ஆனால் அதே சமயத்தில் வேலையாட்களும் வைத்து வேலைகிற தொழில் வியாபாரம் நிறைய இருக்கின்றது. சிம்மராசி தலைமைக்குரியவர்கள் நிறைய வேலையாட்களை வைத்து தொழிலதிபர்கள், வியாபாரிகள் என்று பார்க்கின்ற பொழுது சற்று கோபம் பேராமல் பார்த்துக்கொள்ளும். நிச்சயம் கோபம் வரும் நண்பர்களே, கோபம் வரும். செவ்வாய் இரண்டில் இருக்கிற கோபத்தை கொடுத்து தீர்வார். அந்த கோபம் இல்லாமல் பார்த்துக்கொள்ளும். சனியால் பாதிப்பில்லை. ஆக பொருளாதாரம் நிச்சயமாக நன்றாக இருக்கின்றது. ஏழரை விட அஷ்டம சனி பாதிப்பான சனி இப்போ வக்ரமா இருக்கார். ஆகையால் எந்த விதத்திலும் பாதிப்பில்லை. வரவுகள் சிறப்பாக இருக்கும். கோபத்தை தவிர்க்க வேண்டும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்தவரை இது அதிகமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சூரியனும் 12லே 2லே செவ்வாய், ராசிக்கு இரண்டு புறமும் இயற்கை அசுபர்கள், ராசியிலே கேது, எட்டிலே சனி வேறு இருக்கிறார், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார் என்று உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த வாரம் பொறுமையும் நிதானமும் தேவை. மற்றபடி வேலை இழப்பு போன்றவற்றில் இல்லை. பகமை ஏற்படும். பகமை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். தினந்தோறும் அருகில் இருக்கின்ற கணபதி ஆலயம் சென்றுவிட்டு உங்களுடைய அலுவலகத்துக்கு செல்லுங்கள் உத்தியோகத்தை பொறுத்தவரை. அடுத்ததாக கலைத்துறை. கலைத்துறையை பொறுத்தவரை சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார். நீங்கள் நடிகராக இருந்தாலும் சரி, இயக்குநராக இருந்தாலும் சரி, டெக்னீஷியனாக இருந்தாலும் சரி, நீங்கள் கோபப்பட்டாலும் பரவாயில்லை, உங்களுக்கு கீழே வேலையாட்கள் தான் இருப்பாங்க. சிம்மராசிக்குன்னா அப்படிதான். ஆகிய கலைத்துறையில் ஏற்றம் இருக்குது சகோதர சகோதரிகளே. அடுத்ததாக விவசாயம். விவசாயத்தை பொறுத்தவரையும் பாதிப்பில்லை, சாதகமாக இருக்கிறார்கள் குரு சுக்கிரன். ஆகையால் விவசாயத்தில் நல்ல மகசூல்கள் வரும். எனவே இந்த வாரத்தை பொறுத்தவரை தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது உயர்வுகள், வெற்றிகள் இருக்கின்றது. அதே சமயத்தில் உணர்ச்சி வசப்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த வாரம் நீங்கள் இறை வழிபாட்டுக்குரியது என்று பார்க்கின்ற பொழுது செவ்வாய்க்குரிய அனுமன் வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமை அனுமன் ஆலயம் செல்வது. மேலும் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாருன்னா அது ஈஸ்வரன் தான். ஈஸ்வரன் ஆலயம் செல்வது நல்லது. குருவை பலப்படுத்துங்கள். இந்த குரு வளர்னா வியாழக்கிழமை அசைவ உணவு உண்ணாமல் இருப்பது சிம்மராசிக்கு ரொம்ப நல்லது. அவ்வாறு இல்லை என்றால் சாப்பிடாமல் இருந்தால் அது இன்னும் சிவனாலயம் சென்று தட்சிணாமூர்த்திக்கு வணங்கி வருவதன் மூலம் தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் ஏற்றத்தையும் மேன்மைகளையும் வெற்றிகளையும் பெறுவீர்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை அதுவே மகிழ்ச்சிக்குரியது, சிறப்புக்குரியது. சிம்மராசிக்கு இவ்வாரம் குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் எவ்வாறு இருக்கென்று பார்க்கின்றவர்கள், குடும்பத்தை பொறுத்தவரை ஆண்கள் இந்த வாரம் அதிகமாக கோபப்படுவீர்கள். செவ்வாய் அந்த கோபத்தை கொடுப்பார், அதுதான் இப்போ பிரச்சனையே. ஆகையால் கோபம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள்.
குறிப்பாக பார்க்கின்ற போது 2 செவ்வாயும் சனி 8ஆம் இடத்திலிருந்து பார்க்கின்ற நிலையில் உங்களுக்கு 7ஆம் இடத்துக்குரியவர் சனி. மனைவி மீது அதிக கோபம் வராமல் வரும். அதனால் மனதில் குழப்பங்கள், கவலைகள் தான் வரும். எப்பொழுதும் கோபம் மற்றவர்களுக்கு பிடிக்குமா? யாருக்கும் பிடிக்காது இல்லையே. அயல் இல்லாமல் கோபம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆனால் பெண்களுக்கான குடும்ப உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது அவரும் அவ்வாறு தான். நீங்கள் பெண்கள் பொதுவாக பெண் சிங்கமே அதிகமாக பலம். ஆகையால் பெண் சிம்மராசியிலே பெண்கள், பெண் சிம்மராசி என்றாலே கொஞ்சம் பயமாகவே இருக்கும். பயப்படாமலே பேசக்கூடியவர்கள் நீங்கள். அதிகமாக கோபத்தை காட்டுவீர்கள். ஆனால் உங்கள் கணவர் உங்கள் கோபத்தை பொறுத்து கொள்வார், பழகி விட்டதல்லவா. இருப்பினும் கோபம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள் சகோதரிகளே. அதே போல திருமணமாகாதவர்கள் என்று பார்க்கின்ற ஒரு குருபலம் சிறப்பாக இருக்கின்றது. ஆகையால் இந்த வாரம் களத்திரக்காரன் சுக்கிரன் சாதகமாக நல்ல வரன் ஆண்களுக்கு அமையும். பெண்களுக்கும் இந்த வாரம் மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. எனவே இந்த வாரம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல வரன் அமையக்கூடிய யோகம் இருக்கின்றது. மறுமணம் என்று பார்க்கின்ற ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, 11ஆம் இடமே மறுமணஸ்தானம். அவ்வீட்டுக்கு அதிபதி புதன். அவர் 12 இருந்தாலும் பாதிப்பில்லை. ஆனால் 11ஆம் இடத்தில் குரு மற்றும் சுக்கிரன் இருப்பதனால் மறுமணத்துக்கும் நல்ல வரன் ஆண் பெண் இருவருக்கும் அமையக்கூடிய யோகம் இருக்கின்றது. விருப்பப்படுகின்றவர்கள் என் ஜோதிட மேற்பார்வையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற எனது நிறுவனமே கடந்த 20 வருடமாக சென்னை வாலாஜா ரோடில் இருக்கக்கூடிய நிறுவனம் bharatmatchpoint.com திருமண இணையதளம். விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ள ஆண் பெண் இருவரும். தேவைப்பட்டால் சந்தேகம் இருந்தால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை அழைக்கலாம். காதல் என்று பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சிக்குரியதாகவும் இருக்கும், அதே சமயத்தில் கோபத்துக்குரியதாகவும். கோபம் கண்டால் உங்களுடைய காதலியோ அல்லது காதலனோ பொறுத்து கொள்வார்களா என்பது கேள்விக்குரியதே. கவனம் வேண்டும் வார்த்தையிலே. காதலை வெளிப்படுத்தலாமா? அதில் பிரச்சனை இல்லை ஐயா. இந்த வாரம் நீங்கள் ஆணாகவும் பெண்ணாகவும் காதலை வெளிப்படுத்துங்கள், நல்ல பதில் கொடுப்பார். ஆகையால் இதுவே இந்த வாரத்தில் சிம்மராசிக்குரிய குடும்பம் மற்றும் திருமண உறவுக்குரிய பலன்கள். மகிழ்ச்சிக்குரிய இந்த வாரம் கோபம் மட்டும் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். கோபத்தை குறிப்பதற்கு ஈசனை ஓம் நமச்சிவாய என்று கோபம் இல்லாமல் இருப்பது தினந்தோறும் ஒரு குரு ஓரையிலே ஒரு 5 நிமிடங்கள் கூறுங்கள். இல்லை என்றால் நீங்கள் ஓம் நமச்சிவாய என்று கமெண்ட்ல ஒரு 9 முறை எழுதுங்கள். அப்பொழுதே அந்த 9 முறை எழுதும்போது டைப் அடிக்கும் போதே உங்கள் மனம் உற்சாகமாக உச்சரித்து கொண்டிருக்கும். அவர் ஓம் நமச்சிவாய என்று கமெண்ட்ல ஒரு 9 முறை டைப் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு இந்த வாரம் நன்மைகளை கொடுக்கும் குடும்பம் மற்றும் காதல் உறவிலே. ஆகையால் இந்த வாரம் கோபம் இல்லை என்றால் வெற்றியான வாரம், மகிழ்ச்சிக்குரியது, சிறப்புக்குரியதாக இருக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக. சிம்ம ராசிக்கு இவ்வாரம் சிறப்பு கவனம் மற்றும் இறைவழிபாட்டு முறை எவை என்று பார்க்கின்ற பொழுது இந்த வாரம் செவ்வாய் உங்களுக்கு பலவீனமாக இருக்கின்றார், இரண்டிலே இருக்கின்றார், தனித்திருக்கிறார். அவர் பாதிப்பை தருவார். எனவே நீங்கள் கிரீம் கிரீம் என்கின்ற மந்திரம், கிரீம் என்கின்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஒரு 9 முறை எழுதுவது நல்லது. ஆகையால் சிம்மராசி சகோதர சகோதரியிலே நீங்கள் கமெண்ட் பாக்ஸிலே கிரீம் KREEM KREEM cream, இக்ரீம் cream என்ற மந்திரம் பலமான ஒரு மந்திரம். ஆக அந்த கிரீம் மந்திரத்தை நீங்கள் 9 முறை எழுதுவது நல்லது, அல்லது கீழே இருக்கின்ற கமெண்ட் பாக்ஸிலே டைப் பண்ணுங்கள். இந்த வாரம் அந்த சிறப்பு கவனம் செவ்வாய்க்கு செலுத்துவதும் கிரீம் மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பது ஒரு 9 முறை தினந்தோறும் எழுதுவதே நல்லது. எழுதிவிட்டு காலையிலே எழுதிவிட்டு 9 முறை தானே, 9 முறை நம்ம ஓரளவுக்கு 27 முறை ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு வரி மந்திரம். இந்த ஒரு வரி மந்திரத்தை சிறப்பு கவனமாக நீங்கள் எழுதுவதன் மூலம் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு வெற்றிகளும் நன்மைகளும் செவ்வாயால் விதத்திலும் பாதிப்பு இல்லாதவாறு இருக்கும். இப்பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கிற்கு ஷேர் செய்ய முடியும். லைக் பட்டனையும் மற்றும் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இனி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் இவ்வாரத்தில் எவை என்பதை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.